அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா pc எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான சிலபஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ சிலபஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த சிலபஸ் பேஸ் பண்ணி தான் கேள்விகளை வந்து அதிகமாக கேட்கறது வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு எக்ஸாம் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன syllabus, previous year model question paper என்ன, ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் எப்படி, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எப்படி கேட்டிருந்தாங்க, அதில் மார்க்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் என்னது, எந்தெந்த பகுதியில் என்னென்ன மதிப்பெண் கேட்குறாங்க, இதெல்லாம் கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு கொடுக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறப்ப என்ன பண்ணிருக்காங்க, ஒரு சிலபஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொஸ்டின் கேட்குறாங்க. அந்த சிலபஸை பார்க்கணும், அடுத்து மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்க்கணும், அதை பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொஸ்டின் வந்திருக்கான்னு பார்க்கணும். அதேமாதிரி பேட்டர்னில் வந்திருக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்ன பண்ணாங்க, கூற்று காரணம் பொறுத்துக்கெல்லாம் பேஸ் பண்ணி கொஸ்டின் வச்சாங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்ன பண்ணாங்க, கொஸ்டின் கேட்டாங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ கொஸ்டின் பேப்பரவே பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு pc கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். எஸ்ஐ கொஸ்டின் பேப்பரை கம்பேர் பண்ணுறப்ப pc கொஸ்டின் பேப்பர் என்னது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வேணால் சைக்காலஜிலாம் பார்த்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஏன்னா இதில் கட் ஆஃப் அதிகம். இப்போ எஸ்ஐ எடுத்துக்கிட்டோம்னா அறுபது எடுத்தாலே வாய்ப்பு இருக்குது, இங்கே அறுபத்தி ரெண்டு எடுக்கணும், அறுபத்தி மூணு எடுக்கணும். ஸோ பாருங்கள், கட்டாயம் தெரிந்து கொள்ளணும். இதெல்லாம் பார்க்காம படிக்காதீங்க, எக்ஸாம் படிக்காதீங்க. அப்படி படிச்சுட்டு போனோம் அப்படின்னா நம்ம படிச்சுட்டு போன ஒரு மாதிரியாக இருக்கும், கேட்டுருக்க கொஸ்டின் ஒரு மாதிரியாக இருக்கும், ஓவரால் ரிசல்ட் வேறு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு, தெரியாத நண்பர்கள் தெரிஞ்சுக்கிங்க, ஓகேவா? நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி எனக்கு இன்னைக்கு தான் சார் தெரியும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒவ்வொரு பதிலுமே நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக நம்ம அட்மிஷன் கொடுத்துட்டே இருக்க முடியாது, ஜாயின் பண்ணாமல் பண்ண முடியாது. இந்த குறிப்பிட்ட நாள் அட்மிஷன் ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிவிடும். ஏன்னா கடைசி கட்டத்தில் ஜாயின் பண்ணி என்ன பண்ண முடியாது, படிக்க முடியாது. நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு என்ன தேவையோ ஸ்டடி மெட்டீரியல்லேருந்து, கிளாஸ்லேருந்து, டெஸ்ட்லேருந்து, லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் மெட்டீரியல்லேருந்து ஏ டு இசட் உங்களுக்கு கொடுத்துருவோம். உங்களுக்கு ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக உங்களை வந்து கைட் பண்ணிவிடுவோம். நீங்கள் ஜாயின் பண்ண கான்டாக்ட் பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு nine seven eight nine double seven four six nine three one. இப்போ சிலபஸை பார்த்தோம்னு வச்சிங்களா, சிம்பிளாக முடிச்சிட்டாங்க சிலபஸ். tamil எலிஜிபிலிட்டிக்கு வந்து நீங்கள் டென்த்து tamil புக்கை மட்டும் படித்தா கூட போதும். எப்படி இருந்தாலும் கிராமர் பார்ட்டு படிப்பீங்க. நீங்கள் என்ன படிப்பீங்க, ஆறாவது உள்ள கிராமரு, ஏழாவது உள்ள கிராமரு, இலக்கணம் படித்தாகணும், கட்டாயம் படித்தாகணும். அதை வச்சே நீங்கள் என்ன பண்ணிடலாம், எண்பது கேள்வி உங்களுக்கு tamil எலிஜிபிலிட்டி வந்து எண்பது கேள்வி. pc எக்ஸாம் பொறுத்தளவுக்கு டைம் பற்றி கவலையே படணும் அவசியம் கிடையாது. நம்ம தூங்கிட்டு கூட என்ன பண்ணலாம், எக்ஸாம் எழுதலாம். நமக்கு நல்ல டைம். நமக்கு எஸ்ஐ எக்ஸாமில் வெற்றியை தீர்மானிக்க போகிறது என்னென்னு பார்த்தோம்னா டைம் தான். இங்கே பாருங்கள், இந்த கோ எண்பது கேள்விக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் tamil எலிஜிபிலிட்டி. இந்த tamil எலிஜிபிலிட்டி நம்ம அரை மணி நேரத்தில் முடிச்சிடலாம். எண்பது கொஸ்டினுக்கு முப்ப முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் கண்ணை மூடிட்டு அடிச்சா கூட இருபது கேள்வி தப்பா ரைட் ஆகிடும். அப்போ அதுலேருந்து ஒரு பன்னெண்டு கொஸ்டின் நம்ம டென்த்து இலக்கணம் படிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதை வச்சு அடிச்சிடலாம். tamil எலிஜிபிலிட்டி வச்சு கவலைப்பட வேணாம். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் என்ன பண்ணணும், நீங்கள் tamil எலிஜிபிலிட்டி முக்கியத்துவம் கொடுத்து தமிழை படிக்கணும். நிறையா பேர் the English medium student last time main எக்ஸாமில் பாஸ் பண்ணி tamil எலிஜிபிலிட்டி ஃபெயிலாக போயிட்டாங்க. tamil எலிஜிபிலிட்டி சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கான சிலபஸ் கொடுத்துட்டாங்க பாருங்க. எப்போதும் உள்ள சிலபஸ் தான், இலக்கணம், இலக்கியம், தமிழறிஞர்களும் தொண்டும்.
இதுதான் மெயின் எக்ஸாம். ஸோ ஒரு மணி நேரம் இருபது நிமிடம் சேர்த்து தான் எக்ஸாம் வைக்க போகிறாங்க. ஒரே கொஸ்டின் பேப்பர் தான் உங்களுக்கு, ரெண்டு எக்ஸாம்லாம் கிடையாது. pc எக்ஸாம் பொறுத்தளவுக்கு ஒரே எக்ஸாம் தான். ஸோ அதில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பார்ட்டி ஏ பார்ட்டி பியாக பிரிச்சிருக்காங்க. பார்ட்டி ஏ அப்படிங்கிறது நாற்பத்தஞ்சு question, G K part. Psychology part இருபத்தஞ்சி கொஸ்டின், டோட்டலாக எழுபது கொஸ்டின் அவங்களே கொடுத்துட்டாங்க பாருங்க. பத்தாம் வகுப்பு வரை கற்பிக்கப்படும் பாட நூல்களில் வினாக்கள் கேட்கப்படும். ஸ்கூல் புக்கிலேருந்து மட்டும்தான் கொஷின். அப்போ நம்ம படிக்க வேண்டியது எதை படிக்கணும்? ஸ்கூல் புக்கை மட்டும்தான் படிக்கணும். அதில் சயின்ஸை பொறுத்தளவு இயற்பியல், வேதியியல், உயிரியல் அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் பர்டிகுலராக டாபிக் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த டாபிக் ரெண்டு ரெண்டு கொஷின் இருக்குது. சூழ்நிலையிலேருந்து ஒரு கேள்வி, உணவூட்டம் ஊட்டச்சத்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப. அப்போ இந்த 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 பதிவை தெரிஞ்சுக்கிட்டதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்க? ஒரு விஷயம் கற்றுக்கிறீங்க. சில பேர் இதை படிக்காமல் போயிடுவாங்க. சூழ்நிலை மண்டலம், எக்காலஜி அதெல்லாம் படிக்காமல் போட்டுருவாங்க. அதே போல் உணவு ஊட்டம் மற்றும் ஊட்டச்சத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் இது. இதில் தான் பார்த்தோம், அந்த இதில் வந்து மனித நோய்கள், விட்டமின்கள், தாது உப்புகள் அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் இதில் தான் கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ ஆஸ்டியோ மலேசியா அப்படிங்கிறது எதன் குறைபாட்டால் ஏற்படுகிற நோய் அப்படின்னு கேட்பாங்க. புரிஞ்சுக்க முடியுதா? இதுலேயும் பர்டிகுலராக பார்த்தோம்னா நைன்த்து சயின்ஸில் ஒரு டேபிளர் காலம் இருக்கும், ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் தொடர்ச்சியாக கேள்வி வந்துகிட்டே இருக்குது. அந்த பாக்ஸை நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, படிக்காமல் போயிடக்கூடாது. ரொம்ப முக்கியமானது உணவூட்டம் மற்றும் ஊட்டச்சத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பதிவு பார்த்தவங்களுக்கு ஒரு ஒரு விழிப்புணர்வு வரும், அவேர்னஸ். படிங்க, கட்டாயம் படிக்காமல் போயிடாதீங்க. நான் நமக்கு நம்ம ஸ்டூடெண்ட் நம்ம கொடுத்துருவோம். அதே போல் சோசியல்லேருந்து தான் அதிகமான கேள்விகள் வருது. சயின்ஸை விட எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா சோசியல் தான். சயின்ஸு டோட்டலாக பார்த்தா பத்து கேள்வி. அதில் இந்த சூழ்நிலையில் உணவூட்டம் ஊட்டச்சத்துலேருந்து ரெண்டு கேள்வி அல்லது மூணு கேள்வி, ரிமைனிங் உள்ள ஏழு கேள்வி தான் என்ன கேட்பாங்க இந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. அதுலேயும் கெமிஸ்ட்ரியை பற்றி நம்ம ப கெமிஸ்ட்ரி வந்து டென்த்து கெமிஸ்ட்ரியை மட்டும் படித்தா கூட போதும். என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? கெமிஸ்ட்ரியில் ரொம்ப குறைவான கேள்விகள் தான். சமூக அறிவியல் தான் கொஸ்டின் நிறையா வருது. ஸோ அடுத்த வீடியோ பார்க்க போகிறோம். அடுத்த பதிவில் நம்ம வந்து மார்க்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் எதில் இதெல்லாம் எந்தெந்த கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி தான் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. இதில் இன்னும் ரொம்ப பர்டிகுலராக என்ன பண்ணலாம், இப்போ இந்த கரண்ட் அஃபேர்ஸுக்கு இந்த சிலபஸை பயன்படுத்தலாம். நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் இதுலேருந்து மட்டும் தான் கேட்பாங்க, நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, அடுத்தது தமிழ்நாட்டோட கலை கலாச்சாரம் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னு வச்சுங்களேன். இந்த அகலாய்வுலாம் பண்ணுறாங்கல்ல, அகலாய்வு, அந்த அகலாய்வு பண்ணுற இடங்கள் அதை படித்து வச்சுக்கணும், ரொம்ப முக்கியமானது. கட்டாயம் விழா, அதாவது ஸ்போர்ட்ஸு, விளையாட்டுகள், விருதுகள், தேசிய பன்னாட்டு அமைப்புகள், பெயர் சுருக்கங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. பெயர் சுருக்கம்னா இப்போ ஏடிஎம் அப்படின்னா சொல்லுவோம்ல, எக்ஸ்பிளனேஷன் பண்ணி எழுதுவோம்ல அது. அடுத்து பாருங்க, who is who, இவர் யார், ஒருத்தர் இவருக்கு கொடுத்து இவங்க யார் அப்படின்னு கேட்பாங்க. இல்லைனா வந்து ஒரு இந்த நிறுவனத்தோட தலைவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. புரிஞ்சிக்க முடியுதா உங்களுக்கு? அடுத்து புத்தகங்கள், ஃபேமஸான ஆத்தர். அப்புறம் பாருங்கள், இந்தியா மற்றும் அண்டை நாடுகள் மற்றும் இன்றைய கால இந்தியா அப்படின்னா இந்தியா மற்றும் அதன் அண்டை நாடுகள் அப்படின்னா இப்போ இஸ்ரேல் இருக்குது, உக்ரைன் இருக்குது, பாலஸ்தீனம் இருக்குது அப்படின்னா இவங்களுக்குள்ளே பிரச்சனை நடக்குது அப்படின்னா இதோட தலைநகர் யார், இதில் அதிபர் யார், புரிஞ்சிக்க முடியுதா உங்களுக்கு? இதை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் படிச்சிடணும் கண்டிப்பாக. இதெல்லாம் ரிப்பீட்டடாக இப்போ எஸ்ஐ எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எஸ்ஐ எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களுக்கு pc எக்ஸாம் பெரிய விஷயமா தெரியாது. ஏன் pc மட்டும் தான் சார் எலிஜிபிள், நான் டுவெல்த்து தான் படிச்சிருக்கேன், டிப்ளமோ தான் படிச்சிருக்கேன் அப்படின்னா கட்டாயம் உங்களால் பாஸ் பண்ண முடியும். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு படிக்கணும். என்ன பண்ணணும்? இஸ்ரேலோட தலைநகர் தெரிஞ்சிருக்கணும். பாலஸ்தீனோட தலை இப்போ பிரச்சனை நடக்குது, பாகிஸ்தானு பக்கத்தில் அண்டை நாடுகள் பங்களாதேஷ், இந்த பிரிக்ஸு, ஜி செவன் அதெல்லாம் சொல்கிறாங்களா, ஜி டுவெண்ட்டி அதெல்லாம் எந்தெந்த நாடுகள், ஜி டுவெண்ட்டி எந்த நாடுகள் இருக்குது, பிரிக்ஸில் எந்த நாடுகள்லாம் இருக்குது, ஜி செவனில் எந்த நாடுகள்லாம் இருக்குது, ரீசெண்டாக எங்கே மீட்டிங்லாம் நடந்துச்சு, நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி எங்கெல்லாம் போனார், யார் யாரை சந்திச்சார், இந்தியாவுக்கு வந்த வெளிநாட்டு அதிபதிகள் யார், பிரதமர் யார், யாராவது சீஃப் கெஸ்ட் அழைச்சிருப்பாங்க. அதெல்லாம் என்ன பண்ணணும், பர்டிகுலராக படித்து வச்சுக்கணும். அதே போல் ஃபிஃபா வேர்ல்டு கப் நெக்ஸ்ட்டு எங்கே நடக்க போகுது, லாஸ்ட் டைம் யார் வேர்ல்டு கப் ஜெயிச்சா, ஏஷியன் கேமு, ஒலிம்பிக் கேமு, இதெல்லாம் அதான் அவங்க தான். அதுக்கு தான் இந்த இது பாருங்கள் விளையாட்டுகள். இதில் யார் மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்க தான் போலீஸ். நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. இதில் யார் இந்த பார்ட்டு தான் ரொம்ப வெற்றியை தீர்மானிக்க போகிறது எது அப்படின்னா இந்த ஜிகே அண்டு கரண்ட் அஃபேர்ஸ் தான். எல்லாருமே ஏன்னா இதெல்லாம் படிச்சிருவாங்க, எல்லாமே இதெல்லாம் படிக்க போகிறாங்க, ஸ்கூல் புக்கை படிச்சிருவாங்க. இதை வந்து டார்கெட் பண்ணி படிக்கணும். அவங்க ஏற்கனவே ஸ்டடி பிளான் சொல்லியிருப்பாங்க. கட்டாயம் ஒரு ஆஃப் அன் அவர் நம்ம என்ன பண்ணணும், டெய்லியும் ஒரு பத்து கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ், இல்லைன்னா ஒரு அஞ்சே அஞ்சு கொஸ்டின் ஒரு நாளைக்கு எத்தனை கொஸ்டின், ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் தனியாக ஒரு நோட்டு போட்டுருங்க. நோட்டை போட்டு டெய்லி ஒரு அஞ்சு கேள்வி மட்டும் எழுதுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் டெய்லி தமிழில் ஒரு அஞ்சு கேள்வி ஷிஃப்ட்டு படி அப்படியே பிரிச்சுக்கணும். ஒரே நாளில் எல்லாமே படிச்சிடணும். என்ன பண்ணணும், என்ன படிச்சிடணும், tamil படிச்சிடணும், சைக்காலஜி பார்த்துடணும், சயின்ஸு படிச்சிடணும், சோசியல் படிச்சிடணும், வேறு என்ன இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸ். நமக்கு வந்து நீங்கள் இங்கே கிளாஸில் இருக்கிறப்போ உங்களுக்கு நிறைய டைம் அவ்வளோது இருக்கும். அந்த நேரத்தை மாற்றி மாற்றி படிக்கிறப்ப தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரே சப்ஜெக்டை படிச்சிருந்தோம்னா என்ன ஆகாது. நம்ம இங்கே plan, study plan, test plan அதையும் படிக்கணும். நீங்களும் என்ன பண்ணணும், எக்ஸ்ட்ராவும் படிக்கணும். அதை மட்டுமும் படிக்கக்கூடாது, இதை மட்டும் என்ன பண்ணக்கூடாது, படிக்கக்கூடாது. அதனால் தொடர்ச்சியாக படிங்க. சைக்காலஜியை பொறுத்தளவுக்கு அதிகமாக ரீசன்லேருந்து தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ தொடர்பு தொடர்பு கொள்ளும் திறன், கம்யூனிகேஷன் ஸ்கில் கொடுத்துருக்காங்களா, இதுதான் tamil பார்ட்டு. இது என்னது, tamil. தமிழில் தெரிஞ்ச கேள்வினா அஞ்சு கேள்வி.
tamil மொழியை சிறப்பாக கையாளும் திறன் பற்றி சோதிக்கப்படும். இதில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. நியூமெரிக்கல் அனாலிசிஸ், எண் தொடர்பான கேள்வி, logical analysis, mental ability, information handling. இந்த இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங்கில் தான் பார்த்தோம்னா இந்த வென் டயக்ராமு, இந்த syllogism, letter series, number series. P C எக்ஸாமை பொறுத்தளவுக்கு மேக்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது? மேக்ஸ்னால் இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு, அளவியல், இதில் இருந்தால் கொஸ்டின் கேட்பாங்கன்னா என்ன பண்ண மாட்டாங்க? கொஸ்டினு குறைவாக தான் வரும். சிம்பிளிஃபிகேஷன் கேட்பாங்க. என்ன பண்ணுவாங்க? Simplification, letter series, number series, blood realisation, pie chart, previous year question, model question பேப்பரில் என்ன பேட்டர்ன் இருக்கோ அது அப்படியே அந்த டாப்பிக்கில் எந்த கேள்வி கேட்டாலும் என்னால் போட முடியும் அப்படின்னா நீங்கள் பாஸ் ஆகிடலாம். tnpsc லாம் எடுத்துட்டோம்னா ஸ்டேஜ் ஃபோரு, என்னது ஸ்டேஜ் ஃபோரு, ஸ்டேஜ் சிக்ஸில் தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. குரூப் ஃபோரில் என்ன பண்ணுறாங்க? நில அளவியலேருந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஆனால் நமக்கு கேட்குறது ஸ்டேஜ் ஒன்று தான். pc எக்ஸாம் என்னது, ஒரு இப்போ ஒரு ஃபஸ்ட்டு ஒரு எந்த சாப்டர் எடுத்துட்டோமோ அந்த சாப்டரில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கொஸ்டின் இருக்கும்ல, அதுதான் கொஸ்டின். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் கொஸ்டின். என்ன அப்படி என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா, இப்போ யதார்த்தமாக சயின்ஸில் ஒரு கேள்வி நம்ம தப்பு பண்ணிடுறோம், சயின்ஸை த ஒரு கேள்வி தப்பு பண்ணுறோம், சோசியல் ஒரு கேள்வி தப்பு பண்ணுறோம், tamil ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணுறோம், கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு கேள்வி தப்பு பண்ணுறோம், வேறு என்ன இருக்குது, சைக்காலஜி ஒன்று தப்பு பண்ணுறோம் அப்படின்னா அப்படி இப்படின்னு ஒன்று ஒன்று தப்பு பண்ணி ஓவராலாக பார்க்குறப்ப ஒரு ஏழு கொஸ்டின் இல்லை எட்டு கொஸ்டின் தப்பு பண்ணிவிடுவோம். நல்லா படித்தவங்க. இப்போ இந்த எட்டு கொஸ்டின் படித்தவங்க விட்டவங்க எத்தனை மார்க் எடுத்திருப்பாங்க? அறுபத்தி ரெண்டு மார்க்கு. இவங்க யதார்த்தமாக ஒரு ஃபிசிக்கலில் ஒரு ஏதாச்சும் ரோப்லேயோ லாங் ஜம்ப்லேயோ துரதிருஷ்டவசமாக ஒரு ஸ்டாரை விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலை போயிடும். என்ன ஆகிடும்? அவங்க என்ன பண்ணுவாங்க? இருபத்தி நாலு எத்தனை எடுப்பாங்க? இருபது தான் எடுப்பாங்க. எங்கே என்ன ஆகுது? எண்பத்தி ரெண்டு. என்ன சொல்லணும்னு புரியுதா உங்களுக்கு? இப்போ அறுபத்தெட்டு மார்க் ஒருத்தர் எடுக்கிறாப்புல, ஃபிசிக்கலில் இருபது தான் எடுக்கிறாப்புலன்னா அவருக்கு வேலை கிடைக்கும். நான் எடுத்தது ரிட்டன்லேயும் அறுபத்தி ரெண்டு, ஃபிசிக்கல்லையும் ஒரு ஸ்டாரை விட்டுருவேன் அப்படின்னா வேலை கிடைக்குமானா கொஸ்டின் மார்க் தான். ஓகேவா? நல்லா திட்டமிடுங்க, ஃபிசிக்கல் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சிலபஸ் பார்த்து வச்சுக்கிங்க. இந்த டாப்பிக்லாம் உங்களுக்கு தெரியணும். கரண்ட் அஃபேர்ஸாக ஓகே, ஃபிசிக்ஸா என்ன டாபிக் இருக்குது, ஃபிசிக்ஸ்னால் எத்தனை டாபிக் இருக்குது மொத்தமாக? டோட்டலாக ஏழே டாப்பிக்கு. என்ன டாப்பிக்கு? அளவியல், விசை இயக்கம், மின்னோட்டவியல், வெப்பவியல், ஒளியியல், ஒளியியல், அவ்வளோதான். அப்போ one two three four five six topic இருக்குது, ஆறு தலைப்பு இருக்குது. ஆனால் கேட்க போகிற எத்தனை கேள்வி கேட்பாங்க? மூணு கேள்வி தான். என்ன சொல்லணும்னு புரியுதா உங்களுக்கு?
அப்போ இந்த சயின்ஸ் டாப்பிக்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான், மார்க் நம்ம ஃபுல் ஸ்கோர் பண்ணுறது. அதுலேயும் பார்த்தோம்னா கூற்றுக்காரம் தான் கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் திட்டமிட்டு படிக்கிறத வந்து நிறையா படிக்கணும் விஷயம் கிடையாது. ஒரு பாடம் ஒளியியலிருந்து ஒளி அதுக்கான கான்செப்ட் பேஸ் பண்ணி எத்தனை என்னென்னலாம் இருக்கோ அதை பொறுமையாக அப்சர்வ் பண்ணி படிக்கணும். என்ன சொல்கிறேன்னு புரியுதா? கொஸ்டின் கேட்டாங்க பாருங்க, இடி மின்னல், இதை வச்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்று, என்ன கூற்று ஒன்றுன்னு பார்த்தோம் அப்படின்னா, இடியும் மின்னலும் ஒரே நேரத்தில் ஏற்பட்டாலும் மின்னலானது இடி மின்னல் எது ஃபஸ்ட்டு வரும்? மின்னல் முதலில் பூமியை வந்து அடையும். இது கூற்று ஒன்று ஃபஸ்ட்டு. செகண்ட் பாயிண்ட்டு, ஒளியின் திசைவேகம் ஒளியின் திசைவேகத்தை விட குறைவு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ எது கரெக்டாக எது சரி? ஒன்று சரி, ரெண்டு தவறு. புரியுதா உங்களுக்கு? அப்போ நம்ம ஒளினா என்ன, ஒளினா என்ன, இதோட திசைவேகம் என்ன, அதோட திசைவேகம் என்ன, இந்த ஒளியோட திசைவேகம் ஃபஸ்ட்னா என்ன அப்படிங்கிறது புரிஞ்சு படித்தவங்களுக்கு மட்டும் இந்த கேள்வி என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். மின்னலும் இடியும் ஒரே இடத்துல ஏற்படும். ஆனால் மின்னல் இப்போ நம்ம பார்த்தா திடீர்னு மின்னல் அடிக்கும், மின்னல் அடிச்சா நம்ம என்ன நினைப்போம், இடி அடிக்க போகுது அப்படின்னு நினச்சிருப்போம். சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? சொல்லுவாங்களா, யானை வரும் முன்னே இல்லை, யானை வரும் முன்னேயா இல்லை மணி ஓசை வரும் முன்னேவா? ஆ சவுண்டு தான். சவுண்டோட சவுண்டோட வெலாசிட்டி எவ்வளவு? முந்நூற்றி முப்பது அல்லது முந்நூற்றி நாற்பது. லைட்டோட வெலாசிட்டி மூணு இன்ட்டு பத்து பரு மூணு லட்சம். வெறும் முந்நூற்றி நாற்பது எங்கே இருக்குது, மூணு லட்சம் எங்கே இருக்குது? திசைவேகம் அப்படிங்கிறது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில், ஒரு செகண்டில் அந்த பொருள் கிடக்கக்கூடிய தொலைவு தானே அது திசைவேகம். இதே மாதிரி தெரிஞ்சவங்க மட்டும் தான் என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். ஆறாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் உள்ள புத்தகத்துலேருந்து தான் கேட்க போகிற இந்த நாற்பத்தஞ்சு கேள்வியில் இருபது கேள்வி எதுலேருந்து கேட்க போகிறாங்க pc எக்ஸாமில்? சிக்ஸ்த்து டு எயித்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும், நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. எஸ்ஏ எக்ஸாமா நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆறாவதுலேருந்து ஆறாவது கொஸ்டின், ஆறாவது உள்ள கொடுத்துருக்க வார்த்தைலாம் வித்தியாசமாக இருக்கும். எப்படி இருக்கும்? ஆறாவது சயின்ஸ்லாம் இப்போ எடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், வித்தியாசம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் ஸ்மா இதுதான் ஸ்மார்ட் ஒர்க்கு. நம்ம கண்ணாமண்ணான்னு படிக்கிறது முக்கியம் கிடையாது, ஸ்மார்ட் ஒர்க்கு. நம்ம படிக்கிறது என்ன வரணும், கொஷின் வரணும். என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க பாருங்கள். ஒரு பாத்திரம் இருக்குது, இந்த பாத்திரம் நீரினால் நிரம்பி இருக்குது, இதில் ஒரு ரப்பர் பந்து இருக்குது. இந்த ரப்பர் பந்தை நீரில் வச்சு அழுத்துறோம். அப்போ இந்த நீரானது ஒரு விசையை கொடுக்கும். அது என்ன விசை? ஆ பியாண்ட் ஃபோர்ஸ்னால் என்ன விசை?
பயான் ஃபோர்ஸ் என்னது? பயான் ஃபோர்ஸ் இருக்குது, வேறு என்ன இருக்குது? விஸ்காசிட்டி இருக்குது, வேறு என்ன இருக்குது? அதுதான் கேள்வி. என்ன விசை? என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? அவங்க ஆப்ஷனில் கொடுத்துருக்கிறது என்ன இருக்கும்? எல்லாம் ஒரே மாதிரி ஆன்சர் இருக்கும். ஏன்னா இது சிம்பிளான கான்செப்ட்டு. ஸோ திட்டமிட்டு படிங்க, ஓகேவா? நிறையா படிங்க, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்கள். உங்களை அனைவருக்கும் ariyanai police academy வெற்றி வாழ்த்துக்கள்.